விருப்ப பாடத்துக்கும் தேர்ச்சி மதிப்பெண் நிர்ணயம் செய்து தற்பொழுது பள்ளி கல்வித்துறை அரசாணை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விருப்ப பாடத்துக்கும் தேர்ச்சி மதிப்பெண்ணை நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசாணை தொடர்பான முழுமையான விவரங்கள் வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். பிரபாகரன், விவரங்கள்.
தமிழ்நாடு தமிழ் கல்வி சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் கீழ் மாணவர்கள் விருப்ப பாடமாக எடுக்கக்கூடிய பாடத்திற்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் பொழுது அவர்கள் விருப்ப பாடத்தை எழுதுவார்கள். மிக முக்கியமாக தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என்று ஐந்து பாடத்திற்கான அந்த மதிப்பெண் மட்டுமே மாணவர்களுடைய அந்த சான்றிதழில் இடம்பெற்றிருக்கும். விருப்ப பாடத்திற்கான மதிப்பெண் என்பது சான்றிதழில் இடம்பெறாது. மாணவர்கள் தேர்வு எழுதுவார்கள். அவர்கள் குறைந்தபட்சம் மிக முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று முதல் நான்கு லட்சம் மாணவர்கள் பொதுவாக தேர்வு எழுதக்கூடிய, ஒரு ஐந்து லட்சத்துக்கு மேல் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நிலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் மாணவர்கள் மொழி சிறுபான்மை படிக்கக்கூடிய இந்த பள்ளிகளிலிருந்து உருது, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட இந்த சிறுபான்மை மொழிகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் விருப்ப பாடமாக படிப்பார்கள். அவர்கள் தேர்வு எழுதும் பொழுது அந்த தேர்ச்சி மதிப்பெண் என்பது சான்றிதழில் இடம்பெற்றிருக்காது. இந்நிலையில் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் அடிப்படையில் தற்பொழுது அந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொண்டு பள்ளிக்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு முதல் விருப்ப பாடத்தை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு அந்த விருப்ப பாடத்தில் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களும் சான்றிதழில் இடம்பெற வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அரசாணையை பிறப்பித்திருக்கின்றது. அதன்படி தமிழ், ஆங்கிலம், கணிதம், சமூக அறிவியல், அறிவியல் உள்ளிட்ட பாடத்துடன் மாணவர்கள் தேர்வு செய்யக்கூடிய விருப்ப பாடத்திற்கான மதிப்பெண்களும் அந்த பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் இடம்பெறுவதற்கான இந்த அரசாணையை திருத்தம் மேற்கொண்டு பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல தமிழை தாய்மொழியாக கொண்ட மாணவர்களுக்கு வழக்கம் போல ஏற்கனவே இருப்பது போலவே தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் உள்ளிட்ட ஐந்து பாடங்களுக்கான மதிப்பெண் மட்டுமே இடம்பெற்றிருக்கும். விருப்ப பாடத்தை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கூடுதலாக ஒரு மதிப்பெண் அந்த பகுதி என்பது இடம்பெற்றிருக்கும். பொதுவாக மொத்தமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது சராசரி மதிப்பெண்களாக எடுத்துக்கொள்ளப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக இது அடுத்த கல்வியாண்டில் எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பாக ஒரு விரிவான விளக்கங்களும், அதே போல அடுத்த தேர் அடுத்த ஆண்டில் பொதுத் தேர்வு நடைபெறும் பொழுது அதை எப்படி மதிப்பெண் கருத்தில் கொள்ளப்படும் என்பதை தேர்வுத்துறையும் ஒரு விரிவான ஒரு அறிவிக்கையானது வெளியிடப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. முதற்கட்டமாக இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு அடுத்த ஆண்டு முதல் இந்த விருப்ப பாடத்திற்கான மதிப்பெண்ணும் மதிப்பெண் சான்றிதழில் இடம்பெறுவதற்கான அரசாணையை மேற்கொண்டு பள்ளிக்கல்வித்துறை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.